ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் முப்பது. அர்ச். லீமா ரோசம்மாள் கன்னிகை. ரோசம்மாள் அமெரிக்காவில் ஏழ்மையான நல்ல கிறிஸ்தவ பெற்றோரிடமிருந்து பிறந்து சிறுவயதிலேயே புண்ணியத்தில் ஆசை கொண்டு தர்ம வழியில் சுறுசுறுப்புடன் நடந்து வந்தாள். தன் பெற்றோருடைய கஷ்டங்களின் நிமித்தம் ரோசம்மாள் ஒரு துறை வீட்டில் வேலை செய்யும்படி நேரிட்டது. இவள் அழகு மிகுந்தவளானதால் அநேகர் இவளுடைய அழகைப் புகழ்வதை இவள் கண்டு துக்கித்து அழகான தன் கூந்தலை அடியோடு கத்தரித்து விட்டு தன் கைகளை சுண்ணாம்பிலிட்டு காயப்படுத்தி தன் முகத்தின் அழகையும் பல உபாயங்களால் கெடுத்து விட்டாள். தன்னை மணமுடித்துக் கொள்ள அநேகர் முயற்சிப்பதை ரோசம்மாள் கண்டு சேசுநாதரை தன் ஞானப்பத்தாவாகத் தெரிந்து கொண்டு தோமினிக்குவின் மூன்றாம் சபையில் சேர்ந்து உத்தம கன்னியாஸ்திரியாய் நடந்தாள். மடத்தின் ஒழுங்குகளைச் சீராய் அனுசரித்து அதன் தபசுகள் தனக்கு போதாதென்று எண்ணி மயிர் சட்டையுடன் முள் ஒட்டியானத்தையும் தரித்துக் கொள்வாள். தலையில் முள்முடி தரித்து இரத்தம் வர தன்னை அடித்துக் கொள்வாள். பிறர் தன் புண்ணியத்தை நகைத்துச் செய்யும் அவமானத்தையும் தன்மேல் கூறி வரும் அவதூறையும் தனக்கு உண்டாயிருக்கும் பெரிய நோயையும் பொறுமையுடன் சகித்து அவைகளை தன் ஞானப்பத்தாவுக்கு ஒப்புக் கொடுப்பாள். தேவனர்கருணை இவளுக்கு முக்கிய போசனமாயிருந்தது. இப்புண்ணியவதி தேவதாயார் மீது விசேஷ பக்தி வைத்திருந்தபடியால் மோட்ச இராக்கினியும் அர்ச்சிய சிஷ்டவர்களும் சம்மனசுக்களும் இவளுக்கு தரிசனமாவார்கள். இப்புண்ணியவதி சகல துன்பங்களிலும் ஜபத்தை வல்லமை மிக்க ஆயுதமாகக் கொண்டு சகலத்திலும் உத்தமியாய் நடந்து தன் முப்பத்தொன்றாம் வயதில் மரணமடைந்து தன் தேவ பத்தாவின் அரவணைப்புக்குள்ளானாள். யோசனை. பாவக்கருத்துடன் தங்களை அலங்கரித்துக் கொண்டு வாசனை திரவியங்களை உபயோகித்து உடையிலும் நடையிலும் ஒழுங்கீனமாய் நடப்பவர்கள் ரோசம்மாளுடைய சரித்திரத்தை கேட்டு நாண கடவார்களாக.
கிருபை கிருபை கிருபை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. கிருபை கிருபை கிருபை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. பாவ சேற்றினில் விழுந்தே என் பாவங்கள் கழுவி அணைத்தீ. பாவ சேற்றினில் விழுந்தே என் பாவங்கள் கழுவி அணைத்தீ. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. நோயினால் படுக்கையில் கிடந்தே என்னை நலமாக்கி நடக்க வைத்தீ. நோயினால் படுக்கையில் கிடந்தே என்னை நலமாக்கி நடக்க வைத்தீ. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. சாவின் பிடியில் இருந்தே என்னை சாவில் நின்று மீட்டீ. சாவின் பிடியில் இருந்தே என்னை சாவில் நின்று மீட்டீ.
கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. பலவீனனாக இருந்தே என் பலவீனம் நீங்க செய்தீ. பலவீனனாக இருந்தே என் பலவீனம் நீங்க செய்தீ. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. திசை தெரியாமல் அலைந்தே என் தீபமாய் வந்து மீட்டீ. திசை தெரியாமல் அலைந்தே என் தீபமாய் வந்து மீட்டீ. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. வாழ வழியின்றி நின்றே என் வாழ்வுக்கு வழியாய் வந்தீ. வாழ வழியின்றி நின்றே என் வாழ்வுக்கு வழியாய் வந்தீ. கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை. கிருபை கிருபை கிருபை, உம் கிருபைக்கு அளவே இல்லை.
கிருபை நிறைந்த என் இயேசு, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை, உம் கிருபைக்கு அளவே இல்லை.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.